ஸ்ரீ அகத்தியன் ஜோதிடம். இது நம்முடைய புதிய சேனல். ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சம்பந்தமான பல தகவல்கள் அதில் வெளிவரும். விருப்பமுள்ளவர்கள் இணைந்து கொள்ளுங்கள். இந்த பதிவின் கீழே இணைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. அனைவருக்கும் வணக்கம். புலிப்பாணி சித்தர் துணை. இந்த பதிவில் கிம்ஸ்துக்னம் கரணத்தில் பிறந்தவர்களின் குணங்கள் பற்றி பார்ப்போம். கரணம் மிகவும் முக்கியம். இந்த கிம்ஸ்துக்னம் கரணத்திற்கான மிருகம் புழு. இந்த கரணத்தில் நீங்கள் பிறந்திருந்தால் நல்ல அறிவாற்றலை கொண்டிருப்பீங்க. நல்ல யோசிக்கக்கூடிய திறன் அதிகமாக இருக்கும். கெட்டவங்க சவாசம் உங்களுக்கு கிடைத்தால் எளிதில் நீங்கள் தவறான வழிக்கு செல்வீங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த கரணத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களுக்கு தீங்கி விளைவிக்கக்கூடிய எண்ணம் அதிகமாக இருக்கும். சற்று பொறாமை குணம் அதிகம் உடையவங்க. இந்த பொறாமை குணத்தை மாற்றிக்கொண்டால் மிகவும் நல்லது. இப்போ உங்கள் கூடவே ஒரு நபர் இருக்காங்க, அவங்க ஒரு புது ஃபோன் வாங்கினாலும் சரி தான், பைக் வாங்கினாலும் சரி தான், இல்லை புதுசாக ஏதாட்டும் ஒரு பொருள் வாங்கினா கூட உங்களுக்கு சற்று பொறாமை இருக்கும். இந்த கிம்சுக்குணம் கரணத்தில் பிறந்தவர்களாக இருந்தால் உங்களுக்கு ஒரு கரெக்டான குரு ஆலோசனை கிடைத்து அதன் வழியில் நீங்கள் சென்றால் அந்த யோக நிலையை அடைய வாய்ப்பு இருக்குது. கிம்சுக்குணம் கரணத்தில் பிறந்தவர்களின் பொதுவான குணாதிசயங்கள். நன்றி, வணக்கம்.